රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහතුනක කාලයක් තිබෙනවා.
Thank you. Um, இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம். ஆகவே ஆம், முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டு, விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மீட்புக்காய் களமாடி வீழ்ந்தவரே, மண் காத்த மறவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம். நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம். எந்நாளும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம். விரைவில் உம் பணி முடிப்போம்.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் திகதி இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் வடக்கு மாகாணத்தின் ஒரு மிகப்பெரிய ஊழல் உண்டு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ முதலாவதாக ஊழல் என்னன்றதை என்னுடைய பாராளுமன்ற பேச்சை கேட்டுட்டு அதுக்கு பிறகு வாங்க அதனுடைய விளக்கங்களை சொல்லுகிறேன்.
රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහතුනක කාලයක් තිබෙනවා.
Thank you. Um, இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம். ஆகவே ஆம், முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டு, விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மீட்புக்காய் களமாடி வீழ்ந்தவரே, மண் காத்த மறவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம். நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம். எந்நாளும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம். விரைவில் உம் பணி முடிப்போம். ஆஹ், அஹ், மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் வந்து நாங்கள் அஹ், இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக, வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும். ஆஹ், வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வழமையாக அந்த சாண்ட்விச் மெத்தட் என்று சொல்வார்கள். அதாவது முதலாவது வந்து சொஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும். ஆகவே பான் மாதிரி. ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று ரெண்டு உங்களுக்கே சொல்லித்தரேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த புத்தகத்துல இருக்கு, தயவு செய்து போய் படிங்க. அதுல சொல்லியிருக்கிறீங்க ஆஹ், வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போறீங்கன்னு சந்தோஷம். ஆனால் அது பத்து வருஷத்துக்கு காட்டுவீங்களோ தெரியாது. இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க. மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும். இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க, எப்ப கட்டுவீங்களோ உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது ஆஹ், வாகனம் தாரேன்னு சொல்லியிருக்கிறீர்கள். அது கடைசியா சிங்களத்துல போய் சொல்றேன், சந்தோஷம். எனக்கு ஆறு வீல் உள்ள வாகனமும், அந்த வாகனம் வேண்டாம், பஸ்ல போவேன், நடந்து போவேன், ட்ரெயின்ல போறேன்னு சொன்ன எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க. ரெண்டாவது. மூன்றாவது, எங்களுடைய பாராளுமன்றத்துல என்டர்பிரினர்ஷிப் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்ல கணக்கு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷம். அதாவது தொழில் முயற்சியாண்மையை கூட்டுறீங்கள், கடும் சந்தோஷம். அடுத்தது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியாதப்பா போய் வாசி உதவி செய்து பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்குள்ள எழுதியிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ, ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட், அதை நான் பாராட்டுறேன். அடுத்தது வந்து வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு இங்க வந்து தொழில் செய்யறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லுறீங்க. அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன். எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்க ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், அந்த ஆணியை நாங்க பிடுங்குவோம், விசா மட்டும் தாங்குவோம். நாலு அஞ்சாவது. அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு ஏஐ போட போறேன்னு சொல்றீங்க, சந்தோஷம். அதெல்லாம் நல்ல விடயம், அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு அஹ், எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னது, ஊழலை பிடிக்க போறோம். இந்த அடிக்கிற இன்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணுல எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன். டாக்டர் கேதீஸ்வரன் ஆர்டிஹெச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்ல, ஆறாறு ரெண்டாள் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆர்டிஹெச்எஸ் இருந்திருக்காரு உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான். ரெண்டாவது அதுக்கு பிறகு மிஸ்டர் லியகனா லியனகே டாக்டர் லியனகே இருந்திருக்கிறார் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் லியனகே இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சத்தியமூர்த்தி எங்கட மூர்த்தி மூர்த்தி இருந்திருக்கிறார் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில இருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு அது பிறகு எங்களோட சமன் பத்திரனே இருக்கிறார். இந்த கிடக்கு ரிப்போர்ட், ஒடிட் ரிப்போர்ட், வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது. நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கைவிட்டு வேண்டி இருக்கிறார். நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன். அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம். ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. இதான் கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வடக்கு மாகாண சபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட். இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவா சொல்றேன், உங்களுக்கு கேளுங்க. இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கு. மிச்சம் அஹ், பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் மு- வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில. ரெண்டாவது இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆபீசரால பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படையில இந்த ஆதார வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட். மூன்றாவது இதுல சொல்லுகிறது, வ- சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளரால் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் என்ன என்ன ගෑගන්න එපා. ඔයගොල්ලෝට හොරු අල්ලන මිනිස්සු අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්. අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක්. හරිද? அதுக்கு பிறகு அதுல இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார். சட்டத்துக்கு முரணானது. அந்த ஒடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர், அவருடைய அண்ணாக்கு தான், அவற்றை அண்ணாட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ். அதுல நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கணும். அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல், அதாவது வந்து மா- வடக்கு மாகாண அனுமதி இல்லாம கொடுத்திருக்கிறார்கள். அதுல இவர்கள் என்ன இருக்காருன்னா பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க. இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி, அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரன் இல்லாம பண்ணா போக மாட்டேன். நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல ஆஹ், நிலுங்குவார் முப்பத்தி முன்னூத்தி எண்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி அஞ்சு ரூபா கொண்டே பிரைவேட் பேங்க் ஒன்றுல கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்காரு இந்த கேசரன். அதுக்கு பிறகு அதுல முப்பத்தையில முன்னூத்தி ஐம்பத்தி மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்கு. மிச்சது கணக்கு இல்ல. வழமையாக இப்படி ஒரு கட்டிட ஒப்பந்தம் பண்ண ஒரு ஆடியோ செய்யலுமா? செய்யலாது. அதுக்கப்புறம் அந்த அதுல திருப்பி சொல்லுது, இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைபர் தசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெறுமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது, எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை. இவர்கள் அதே போல என்ன செ- எப்படி செஞ்சிருக்காங்கன்னா இந்த கள்ள வேலையை இவங்க ஒரு கம்பெனி ஒன்றை கிரியேட் பண்ணி இருக்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு பேர் வந்து Executive Management Committee Base Hospital Point Pedro என்று தாங்களே ஒரு எக்ஸிகியூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை போ பண்ணி ஃபார்ம் பண்ணி அதனுடைய அஹ், தவிசாளராக இருந்திருக்கிறார் டாக்டர் கேதீஸ்வரன், அதனுடைய பொருளாளர் இருந்திருக்கிறார் டாக்டர் தர்ஷன். இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்க்ல கொடுத்த ஆதாரங்களோட அத நீங்க தானே சொன்னீங்க கள்ளர் பிடிப்போம் பிடிங்கோ. என்னடா முழு கள்ளர் நீங்கள்ன்றதை நான் ப்ரூவ் பண்றேன். என்ன சுடுவீங்கள், என்ன வெட்டுவீங்கள் சொல்லுவீங்க, நாளைக்கு நாமல் ராஜபக்ச தான் என்ன சுட்டு பரவாயில்ல. ஆனா நான் ஒன்று சொல்றேன், நீங்கள் முழு கள்ளரை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட்ட காசு பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் இந்த ஆதாரங்களோட, சரிதானே? அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது, அந்த ஒடிட் ரிப்போர்ட்ல Hospital Management Action Committee of Base Hospital Point Pedro சொல்லி ஒடிட் ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும். அப்படி ஒரு கமிட்டியே இல்ல, அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படல, அப்படி ஒன்றே இருக்கல. இப்ப சொல்லுங்க நீங்க, அதான் நீங்க வந்து இப்ப ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்துல பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கணவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள். யாரெண்டா டாக்டர் கேதீஸ்வரன், இந்த இந்த டாக்டர் ලියනගේ සමාජ ඉන්නකෝ අයියා කටවාගෙන දැන් මේක අනුරාධපුර ගේ එකක් නෙවෙයි නේ ගිහලා ආතල් දෙන්න ඉන්න කටා හරිද? இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர், ஒன்று டாக்டர் கேதீஸ்வரன், அடுத்தது வந்து டாக்டர் லியனகே, அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்திரன, அதுக்கு பிறகு டாக்டர் எங்கட மூர்த்தி. இந்த ஆடிட் ரிப்போர்ட் இருக்கு. இப்ப சொல்லுங்க நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்கன்னு ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் சொல்லலாம். கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க எண்ணூறு எழுநூத்தி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கணக்கு காட்டி இருக்கு. அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்து? அது மட்டும் இல்ல, அங்க இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு. யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட். அந்த இன்வென்ட்ரியில ஒன்றுமே இல்லை. இப்ப விளங்குதா நீங்கள் அஹ், இதெல்லாம் பிடிக்கிற அவலம். ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடு பிடிக்கிறோம் அது இது மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழாத தமிழ் தானே பிறந்த நீ. அதுல மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு தெரியும் சிங்களம் தெரியாடா தமிழை வச்சு பாருங்க, இந்த பரவாயில்ல. சரி, நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட what you call this, உங்களுடைய அஹ், வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் பட்ஜெட் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி உண்டு, ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க. சரி, அதுல நான் விஷயத்துக்கு வாரேன். நேரம் என்னுடைய கலைக்கிறது நேரம் இல்ல, சிங்களத்துல ரெண்டு வசனத்தை சொல்லணும். சரிதானே? மொத்த செலவீனம் இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். உங்க மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பில்லியனை நீங்க கடனுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசுல, அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்துல நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க. அந்த கடன்ல லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும். லோன் முதல், அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்கத்தானே வேணும், அது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தெட்டு பில்லியன். இப்ப விளக்குது அவங்களுடைய அரசாங்கத்துடைய, அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்ல வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க, அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு பில்லியன். சரி, நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைபர் சைபர் ஆறு வீதம், சைபர் சைபர் நாலு வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாகாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாகாண சபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்ல, உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாங்க இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது, நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம்ம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது, மகே நம்ம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு, அதுவும் ஒரு கள்ளன், இதுவும் ஒரு கள்ளன், நினைக்காத அவருக்கு சப்போர்ட் பண்றது முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில எல்லாத்தையும் நான் இப்ப இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் இல்ல ஆறுதலா கேட்போம். හරි, අපි එමු පොඩ්ඩක් කතා කරන්න සිංහලෙන්. සුබ දවසක්. මම ඊයේ නිදාගත්තා. ඔයගොල්ලෝ දැක්ක නේද? ගොඩක් අය කිව්වා මම ඇවිල්ලා නිදාගත්තා, ප්ලෑන් කරලා නිදාගත්තේ. මං ඇත්තටම මගේ හිතේ ඉඳන් මම සමාව ඉල්ලන්නම්. මම මේ මේ ෆ්ලයිට් එක බැස්සේ හවස හයට, උදේ තුනමාරට නිදාගත්තේ. ආය හතට නැගිට්ටා. ස්කූල් බබා ස්කූල් එකේ යවලා කටානේ ඉඳපන්. කටානේ ඉඳපන්. හරිද? දෙමළ තේරෙන්නේ නැත්නම් සිංහල තේරෙන්නේ නැත්නම් මේ හරිද? ඊට පස්සේ නෑ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක නෙවෙයි මගේ වෙලාව. නෑ මගේ වෙලාව මගේ වෙලාව දෙන්න එපා, අඩු කරන්න එපා.
ගරු ඇමතිතුමා
මේ ස්ටොප් වොච් එක යනවා. ස්ටොප් වොච් එක යනවා දෙන්න මම බලාගෙන.
ආරූඪ මූලාසන සභාපතිතුමියනි, මේ සභාවේ පාවිච්චි කරන වචන තියෙනවා. ඒ නිසා කරුණා කරලා ඔබතුමිය මේ සභාවේ පාවිච්චි කරන වචන ඒ මන්ත්‍රීවරුන්ගේ ගෞරවය ආරක්ෂා වෙන්න ඕනේ.
ගෞරවනීය ලෙස හැසිරෙන්න මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ වචන භාවිත ඉල්ලා අස් කරගන්න.
ඒ ඒ වචන ඉවත් කරන්න. යන්නේ නැත්තම් කතා කරන්න පුරුදු කරන්න ඕනේ.
ඒක
කක්කොස්සි කටවල් අවස්සනවා මෙතන ඇවිල්ලා. කතා කරන්න දන්නේ නැහැ.
තර්ජනය කරන්න අයිතියක් නෑ ඔබතුමාට.
මැඩම් ස්ටොප් වොච් එක නැතුව මගේ ස්ටොප් වොච් එක බලාගන්න එපා. ආපහු ස්ටාර්ට් කරන්නම්. ආ තාම නම විනාඩි නවයයි පනස් තුනක් ගිහිලා තියෙන්නේ. හරි.
කරුණා කරලා සභ්‍ය විදියට වචන භාවිතා කරන්න.
අපි කියන්න. දැන් ඔය ගෑ ගන්න එපා. බබාලා ගෑ ගන්නවා කොහොමත් බබාලාට නැගිටලා කියන්න තියෙන්නේ අපි කුඩු කුඩු දැන් ගෑ ගන්න පටන් ගන්නකෝ. තමුන්නාසලාට වාහනේ අරන් දෙන්නේ මම.
ඔබතුමා ඔබතුමා කතා කරන් තව විනාඩි දෙකයි ඔබතුමාට තියෙන්නේ.
එක දවසක් තමුන්නාසලා කිව්වා වාහනේ කවුද ඉල්ලුවේ?
වාහනේ කවුද ඉල්ලුවේ කියලා තමුන්නාසලා පිකප් එක ගන්න මන් නිසා මතක තියාගන්න. හැබැයි මං එන්න කතාව පොඩ්ඩක් ඉන්නකෝ අහන්නකෝ. පොඩ්ඩක් අයකො දෙන්නකෝ. ඇත්තටම සමාව ඉල්ලන්න මම මේ ඊයේ නිදාගත්ත එකට. මම මේ ෆ්ලයිට් එක බැස්සේ හවස හයට උදේ පුතා ස්කූල් එක දාලා හතට නැගිට්ටේ. අවිල්ලා මට බය අහන් ඉන්න බැරි වුණා. හවස පැය හතරමාරක් ලෙක්චර් එක. සාමාන්‍ය පැයක් ලෙක්චර් වත් අහන් ඉන්න බෑ. ඒ නිසා මං ඇත්තටම සමාව ඉල්ලන්න දෙවෙනි එක තමයි මම සුබ පතනවා අපේ ජනාධිපතිතුමාට. ඇත්තටම මගේ හිතේ දැන් මගේ හිතේ
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට තියෙන්නේ.
සෝරි මේ දැන් ගිහිල්ලා තියෙන්නේ එක දහයයි දහය දහතුනයි.
තව විනාඩි දෙකයි.
මැඩම් මේ මගේ නෑ ටයිම් ටයිම් මම බලා බලාගෙන ඉන්නම්.
හතර
ඉන්නකෝ මැඩම්. බලා බලාගෙන ඉන්නවා මම.
හතරයි තිස් දෙකට ඉවර කරන්න ඕනේ. විනාඩියක් වැඩියෙන් දීලා තියෙනවා හතරයි තිස් තුනට. තව විනාඩි දෙකයි.
මගේ මම ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ.
විනාඩි දෙකෙන් අවසන් කරන්න.
ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ එච්චරයි. ඔයගොල්ලෝගේ සෙල්ලම අපි දන්නවනේ. ඒ ගෙදර ඒ සෙල්ලම ගෙදර ගිහිල්ලා කරගන්න.
ගරු මන්ත්‍රීතුමා විනයගරුකව හැසිරෙන්න විනාඩි දෙක විනාඩි දෙකයි තියෙන්නේ.
මම ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ. කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්නම්. හරිද?
ආ.
කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්නම්. ඔයාලට බයයි නම් මං කියන කතා අහ අහ ඇවිත් දෙන්න ඔක්කොටම කලින්.
විනාඩි දෙකෙන් ඉවර කරන්න.
හරිද? කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්න.
විනාඩි දෙකෙන් ඉවර කරන්න.
හැබැයි මං කියන මං ජනාධිපතිට සුබ පතනවා. මේ හොඳ බජට් එකක් දැන් මේ පැත්තට කියන දැන් මේක මේක ඇවිල්ලා හැනි අර කටවානේ ඉතකෝ මේ නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න. ඔබතුමා කතා කරන්න.
නිගණ්ඨ කරන්නකෝ බල්ලු බල්ලු ටිකක් නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න.
හරි. මගේ බලා මං බලාගෙන ඉන්නවා හරිද? හැබැයි ඇත්තම කියන්නම් මං අර ආණ්ඩු පක්ෂය විපක්ෂය ඒ නිසා බජට් හොඳ නෑ. ඊට පස්සේ මේ බජට් එකෙන් ආණ්ඩු කඩා වැටෙනවා. ඒවා කියන්න මට අයිතියකුත් නෑ. මම සාධාරණ මිනිහක්. එකම පුද්ගලයා ඉන්නේ පාර්ලිමේන්තුවේ මේ ස්වාධීනම. එතකොට ඔයාලා ඇත්තටම පපුව හිතා හිතාගන්නකො මං ඔයගොල්ලෝ විරුද්ධ වැඩ කරනවා කියලා කවදා හරි. ඒ නිසා මං කවදාවත් කියන්නේ නෑ මේ බජට් හොඳ නෑ කියලා. බජට් හොඳයිද කියලා මිනිස්සු කියන්න ඕන. මිනිස්සු ඒක කියන්න ඕන. හැබැයි මං එකක් කියන්නම්. මේක ඇවිල්ලා හැනිමූන් පීරියඩ් එකක්. හැනිමූන් පීරියඩ් එකේ මේක ලස්සනට තියෙනවා. හැමෝටම තියෙනවා. ඒක බලාගෙන ඉන්න මිනිසුන්ට ටිකක් අමාරුයි. තේරෙනවද? ඔයාලා හැනිමූන් වෙලාවට ඒ විපක්ෂයෙන් බලාගෙන ඉන්නවා නම් සමහරු ඒගොල්ලන්ට අමාරුයි. හැබැයි අපි ඒක ෆෝන් වලින් බලාගෙන ඉන්න මනස මිනිස්සු. ඒ නිසා අපිට අමාරු නෑ. ඕගොල්ලෝගේ බජට් එක සවුත් වෙන්න ඕන කියලා අපි හිතන්නේ නෑ. ඒක මතක තියාගන්න. හැබැයි එකක් කියන්නම් මම. උතුරට කිසි දෙයක් දීලා නෑ. ඒ නිසා තමයි මං ඒ වොයිස් කට් එක දුන්නේ උතුරට මොනවද? දැන් අපි යුද්ධ කාලෙ මෙච්චර කාලෙන් අපි යුද්ධයෙන් මාට්ටු වෙලා ගිහිල්ලා අපේ පාරවල් ටික බලන්න. ඔයගොල්ලන්ට හර්තසාසිය තියෙනවා නම් ඒක පොඩ්ඩක් අත තියලා බලන්න. අපේ පාරවල් ඇවිල්ලා බලන්න. අපේ ළමයි ස්කූල් එක යනකොට ඒ තියෙන බස් එක තියෙන හැටි බලන්න. ඒක විතරයි අපි ඉල්ලන්නේ. හැබැයි ඔයගොල්ලෝ අපිට කියන්නේ අපි කොට්ටි, අපි රස්තවාදියා. හැබැයි ඔයගොල්ලෝට එක්කෙනෙකුට හොඳ පණ නෑ ප්‍රභාකරන් රස්තවාදියා කියලා. අපි කියන්නේ අපේ දෙයියෝට රස්තවාදී කියලා. හැබැයි අපි ඔයගොල්ලෝගේ රෝහණ විජේවීරට අපි කියනවා එයා රස්තවාදියා නෑ කියලා අපිට කියන්න පුළුවන්. අනිත් මිරිච්ච මිනිසුන්ට කියන්න පුළුවන්. අනිවාර්යෙන් කියන්න පුළුවන් මට ඕන දැනකට මට වෙඩි තිබ්බොත් කියන්න පුළුවන් ඒගොල්ලෝ රණවිරුවා කියලා. ඒක
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
මගේ විනාඩි තුනක් මේ නාස්ති කරගත්තා. මට විනාඩියක් දෙන්න ඉවර කරන්න.
විනාඩි තුනක් කොහෙත් මන්ත්‍රීතුමා කාලය අවසන්. කාලය අවසන් අවසන් කරන්න.
දැන් තමයි දහතුනයි විසිඅටක් යන්නේ. මෙච්චර වෙලා කතා කරපුවා මැඩම් මේ ඔහොම කරන්න එපා මැඩම්.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
හරිද? බලාගෙන දැන්
මගේ කතාවෙන් මොකද පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක දුන්නේ එතනින්?
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා ඉවර කරන්න.
හරි. ඉන්න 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 ඔබට. හැබැයි මම එකක් කියන්නම්.
අවසන් කරන්න.
ඊයේ ඇවිල්ලා මං නිදාගත්තා තමයි. මම L G B T Q නෙවෙයි. හරිද? මම L G B T Q වැඩ කරන්නේ නැහැ. ඒ නිසා සමහර වෙලාවට රෑට ඇහැරෙන්න ඉන්න වෙනවා නම් උදේට නිදාගන්න වෙනවා. ඔයගොල්ලෝ කොහොමත් උදේ ඇහැරලා ඉන්නේ. ලෙඩේ දැන් ඔයගොල්ලෝට L G B T Q තමයි කරන්න පුළුවන්.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඔයගොල්ලෝට මේ පවුලක් නැහැ, මගුලක් නැහැ. ඒ නිසා අවර කරන්න ඉතින් අයියා හදිසිය වෙන්නේ.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඒ නිසා පවුලක් නැහැ, මගුලක් නැහැ. ඒ නිසා තමයි ඔයගොල්ලෝ මේ කතාව එළියට දාලා තියෙන්නේ. මං අනිත් කතාවල වල ඔයගොල්ලෝගේ බජට් එකේ තියෙන අවුල් ටික කියලා දෙන්නම්.
ගරු ගරු නන්ද බණ්ඩාර මන්ත්‍රීතුමා ඔබ.
இதில் இந்த சிங்கள மொழிபெயர்ப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்றால் இன்றைய தினம் வந்து இந்த பட்ஜெட்டில், அதாவது முக்கியமான விடயங்கள் கதைச்சு போட்டு சிங்களத்தில் வந்து நான் சொன்னான், இந்த பட்ஜெட் வந்து உண்மையாகவே இந்த பட்ஜெட் வந்து நாசமாக போகணும், நாடு நாசமாக போகணுமென்று திங்க் பண்ணுறவன் நான் இல்லை. எனக்கு அந்த தேவை ஒன்றுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜனாதிபதிக்கு வந்து ஒரு உண்மையாகவே சப்போர்ட்டு சொல்கிறேன். என்னென்னா இந்த பட்ஜெட் வந்து நல்லா போகணும், நாடு நல்லா இருக்கணுமென்று ஆசைப்படுறவன் நான். ஆனால் ஒன்று ஒரு விஷயத்தை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. என்னென்றால் நீங்கள் இந்த பட்ஜெட்டில் வந்து வடக்கு மாகாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. எங்களை பார்க்குறதும் கொட்டி என்றதும் எங்களை ரஸ்தவாதி என்று சொல்கிறதும் தீவிரவாதி என்று சொல்கிறதும் அந்த மாதிரியான வேலையில தான் சொல்கிறீங்க ஒழிய, தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு வந்து பாருங்கோ, எங்கள்கிட்ட ரோட்டுகள் இருக்கிற கேவலத்தை பாருங்கோ, உங்கள்கிட்ட ஸ்கூல் பிள்ளைகள் போகிற பஸ்ஸுகள்ன்ற கேவலத்தை பாருங்கோ. அதைத்தான் நான் ஆசைப்படுறேன். அவள் வந்து இந்த டைமை வேணுமென்று குழப்பி கதைக்க விடாமல் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இவ யாருண்டு. இவர்களுடைய அரசாங்கத்தினுடைய வேலையை நான் கதைக்கு எழும்பும்போது குழப்புறது தான். இவ இவ இவர்களுடைய வேலை தெரியும் நல்லாகவே. அவ என்ன சொல்கிறேன், இந்த பட்ஜெட்டில் இருக்கிற பிரச்சனை தொடர்பாக என்ன மூன்று நாள் கதைக்க இருக்கிறது, அதில் நான் ஆறுதலாக கதைக்கிறேன். ஆனால் சும்மா குளற வேண்டாம். ஏனெண்டா நான் சாதாரணமாக ஒரு ஆம்பளை சில நேரம் இரவில் முழிச்சிருக்க வேணும். ஏனெண்டா அப்போ தான் விடிய காலமாக அவர் குடும்பமாக இருக்கிறவன் இரவில் முழிச்சிருக்க வேணும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்ஜிபிடி கியூ எல்ஜிபிடி கியூவாக இருக்கிற உங்களுக்கு வந்து இரவு தேவை இல்லை, உங்களுக்கு குடும்பமும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஆகவே என்று சொல்லி நக்கலாக சொல்லி போட்டு முடிக்கிறேன். அதான் தமிழில் கதைச்சனுடைய மிகுதி. ரைட், இதில் அந்த விளக்கங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வடக்கு மாகாணத்தில் ஒரு மிகப்பெரிய ஊழல் ஒன்று பிடிபட்டிருக்கிறது. அதனுடைய ரிப்போர்ட், அதாவது வந்து எப்படி இவர்கள் கள்ள வேலை செய்திருக்கிறாங்கிறத இன்டர்னல் ஆடிட் ரிப்போர்ட்டையே கொடுத்துருக்கிறேன். யாருக்கென்றால் எங்களுடைய பாராளுமன்றத்துக்கு கொடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட நானூறு லட்சம் ரூபா காசு களவெடுத்திருக்கிறார்கள். பெரிய ஊழல் ஒன்று செய்திருக்கிறார்கள். ஊழல் என்று செய்து வைத்தியர் டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற இப்போ அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆள், அவருடைய அண்ணாக்கு வந்து அந்த கண்ட்ராக்கை கொடுத்துருக்கிறார்கள். சரிதானே? அந்த கண்ட்ராக்ட் கொடுக்கறதுக்குரிய எந்த ஒரு இதுவும் வந்து அங்கே டாக்குமெண்ட் செய்யப்படவும் இல்லை. இவர்கள் வளமையாக அரசாங்கத்தினுடைய காசை அரசாங்கத்தில் வச்சு தானே செய்யலாம். இவர்கள் என்ன இருக்கிறார் என்றால் சேர்ந்த காசை கொண்டு போய் தாங்கள் ஏதோ ஹாஸ்பிட்டலில் பில்டிங் கட்டுறோமாண்டு டாக்டர்ஸுக்கு ரூம் ஒன்று கட்டி கொடுக்க போகிறோமாண்டு ஒரு ரெண்டு மாடி பில்டிங் சாவச்சேரி ஆதார வைத்திய சாரி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இவர்கள் கட்டியிருக்கிறார்கள். கட்டைகளில் இப்போ கவர்மெண்ட் காசு இல்லை தானே, இது வெளியில் அடித்த காசு, வெளியால் டொனேஷன்லேயே என்னத்துலையோ வந்த காசு, எங்கேருந்து அந்த காசு வந்தான்னு ஒருத்தருக்கும் தெரியாது. கொமர்ஷியல் பேங்கில் போய் ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டி என்று சொல்லி ஒரு கமிட்டி என்று ஃபோன் பண்ணியிருக்கிறார்கள். ஃபோன் பண்ணி அதுக்கு தலைவராக ஒருத்தர் இருந்து கொண்டு, நான் பேரை சொல்லல, இந்த ஸ்பீச்சில் இருக்கு பேர், ஒருத்தர் இருந்து கொண்டு செயலாளராக அந்த தர்சன் இருந்து கொண்டு தன் அண்ணாக்கு கண்ட்ராக்கை கொடுத்துருக்கிறார். கண்ட்ராக்கை கொடுத்து ஒரு பிட்டும் கோல் பண்ணாமல் வளமையாக அரசாங்கத்தில் இருக்க லோவஸ்ட் பிட்டுக்கு அதி குறைஞ்ச கேள்வி கூடலுக்கு கொடுக்கணும். அதையும் இவர்கள் செய்து அந்த டாக்குமெண்ட் முக புத்தகத்தில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். அதையும் செய்து கொண்டு அந்த கண்ட்ராக்கை கொடுத்து ஒரு பெரிய ஊழல் ஒன்று அடிச்சிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் எப்பயாவது எங்களுக்கு தமிழருக்கு வந்து ஒரு ஒழுங்கான நிம்மதியான வாழ்க்கையை தருமான்னு கேட்டால் இல்லை. இது என்னடா அவன் பட்ஜெட் ஸ்பீச்சில் இதை கதைக்கிறான்டா, இது முக்கியமானது. ஒரு மாதமாக இது தேடிக்கொண்டிருக்கிறார். இதோட வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஊழல்களுக்கு ஆதாரம் கொடுக்கலன்னு கதைக்கிறார்கள். நீங்கள் சொரிஞ்சு கொள்ளுங்கோ, கொடுத்துருக்கிற மாறம். இதுக்குரிய வழக்கம் பதியப்பட்டிருக்கிறது சிஐடியில். இனி அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும், வழக்கு தாங்கள் செய்கிறோமா இல்லையாண்டு. ஜனாதிபதிகிட்ட போய் நாங்கள் இதை கதைப்போம். சரிதானே? ஜனாதிபதியிட்ட போய் இதில் நேரடியாக நான் கதைக்கிறதுக்கு இருக்கிறேன். ஸோ ஜனாதிபதியும் சேர்ந்து ஊழல் செஞ்சால் நாங்கள் ஒன்றும் செய்யலை. ஆனால் வடக்கு மாகாண சபையில் என்றைக்காவது ஒரு நாளைக்கு எனக்கு ஆட்சி வருமாக இருந்தால் முழு பேரையும் துளைப்பேன். இந்த ஊழல் செய்த முழு பேரையும் யார் எங்கே இருந்தாலும் வழக்கு போட்டு துளைப்பேன். வடக்கு மாகாண சபை வருமா இருந்தால் அது வடக்கு மாகாண சபை எனக்கு வரக்கூடாதுன்றதுக்காண்டி இவர்கள் மேக்சிமம் வேலை செய்வார்கள். பொதுமக்கள் தான் என்னை தீர்மானிக்கணும். உங்களுக்கு உண்மையான ஒரு வாழ்க்கை இருக்கிற ஒரு வடக்கு மாகாண சபை வேணுமா அல்லது நீங்கள் தொடர்ந்து இப்படியே இருக்க போறீங்களான்றது நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இன்றைய தினம் ஆதாரத்தோட பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கு. அது முகப்புத்தகத்திலையும் அந்த ஆதாரங்களை போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு மேலேயும் யாருமே என்ன செய்யலாது என்றால் வடக்கு மாநிலத்தில் வைத்தியத்துறையில் ஊழல் இல்லை என்று யாருமே சொல்லிடாது. ஆதாரம் ஆதாரம் என்று கேட்டீங்கள், ஆதாரம் போட்டிருக்கிறேன். இனி என்னை திட்டுற ஒவ்வொரு தமிழரும் யோசிங்கோ, நீங்கள் இப்படியே இந்த ஊழல்வாதிகள்கிட்ட இருக்க போறீங்களா அல்லது என்னோட சேர்ந்து வடக்கு மாநிலத்தில் ஊழலை ஒழிச்சிட்டு நான் மாகாண சபை முதலமைச்சராக முதலமைச்சரெல்லாம் இருக்க ஆசைப்படையிலடா. இப்பவும் சொல்கிறேன், ஒரு நல்ல முதலமைச்சரை நீங்களே தேர்ந்தெடுங்கோ. உங்களுக்கு நல்ல மன்ற மனசுக்கு பட்டால தேர்ந்தெடுங்கோ. நான் போகிறேன், நான் கெட்டவன் தானே, போகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா,
எந்த மக்களும் அளிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை.
தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
அனைவருக்குமே வாக்கு போட்டது இதற்காகத்தான், எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்ற அடிப்படையில். ஆனால் எங்களோட
அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கையொரு வாழ் நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு தலைவனின் பிள்ளை நீ.